நாம ஏதாவது ஒரு காரியம் செய்யலான்னாலோ, இல்ல ஏதாவது ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும்னாலோ, இல்ல நம்ம ஏதாவது உடைகளை அணியணும்னாலோ, நாலு பேர் என்ன சொல்லிடுவான், நாலு பேர் நாலு விதமா சொல்லுவான், இல்ல அவன் என்ன சொல்லுவான், இவன் என்ன சொல்லுவான் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனப்பான்மை எல்லா மனுஷங்கிட்டையும் இருக்கு. இது இல்லைன்னு சொல்லவே முடியாது. அதே மாதிரி ஏதாவது பாவகரமான காரியங்களை செய்யறதா இருந்தாலும், ஐயோ அந்த பாவத்தை நான் செய்யறது அவனுக்கு தெரிஞ்சுட்டு அவன் என்னை பத்தி என்ன நினைப்பான், இல்ல அந்த பாவத்தின் காரணமாக எனக்கு வந்து அவமானம் ஏற்பட்டுரும், இல்ல அவன் வந்து என்னை தப்பா நினைச்சிருவான், நாலு பேர் நாலு விதமா சொல்லிடுவான், இப்படிங்கிற பயத்துல ஒரு மனுஷன் பாவம் செய்யாம இருக்கிறான். சரியா? ஆனா இதெல்லாம் சரியான்னு சொன்னா சரியில்லை. மஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ஒரு வாசகத்தை சொல்லியிருக்காங்க, எவனொருவன் மனிதர்களிடம் பொருத்தத்தை தேடுபவனுக்கு, அதாவது எவனொருவன் மனிதரிடம் பொருத்தத்தை தேடுவானோ அவனுக்கு அல்லாஹ்வின் பொருத்தம் கிடைக்காது. ஒரு மனுஷன் ஒரு பாவத்தை செய்யறான் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் என்ன நினைப்பான்னு யோசிக்கணும். இல்ல அந்த பாவத்தை செஞ்சா நாலு பேர் நாலு விதமா சொல்லுவானே நினைப்பானேன்னு சொல்லி செய்யாம இருக்கான் இல்லையா, அப்படி நினைக்கக்கூடாது. நான் அந்த பாவத்தை செஞ்சா அல்லாஹ் என்ன கண்ணோட்டத்துல பார்ப்பான், அல்லாஹ் என்னை பற்றி என்ன நினைப்பான்னு அந்த மாதிரி யோசிக்கணும். அப்பதான் வந்து அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும். நாலு பேர்த்துக்காக அந்த பாவத்தை நீ விட்டேன்னா நீ அல்லாஹ்வுக்கு பயந்து அந்த பாவத்தை விடாதவனா தானே ஆவே. அப்போ முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி சொன்ன அந்த வார்த்தையின்படி நம்ம எந்த ஒரு காரியம் செய்யறதா இருந்தாலும் சரி, அல்லாஹ்வின் பொருத்தம் அதுல இருக்கான்னு பார்க்கணும். நம்மளை அல்லாஹ் பொருந்திக்கிறானா அது போதும். ஏன் மனுஷங்கிட்ட பொருத்தத்தை தேடுறவனுக்கு அல்லாஹ்வின் பொருத்தம் கிடைக்காது. நீ அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக எந்த ஒரு காரியத்தை செஞ்சீங்கன்னு சொன்னா மக்களுடைய பொருத்தம் தானா கிடைக்கும்.